அப்படியே தொங்க விடு.
ஏய், நான் சொன்னப்ப கேட்டியா?
Done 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 done.
இன்னைக்கு நாங்க மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
Vlogs Vinod தான். மீன் பிளாக்ஸ்.
இங்க பாருங்க, மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஒரு மீனும் மாட்டல எங்களுக்கு. இந்த பாருங்க, எதுக்குமே இல்லாம யூஸ் இல்லாம ஒரு பையன் இருக்கானா, அது இவன் தான்.
புழு இதுல இருந்து தான் எடுக்கிறோம். காட்டுங்க சொல்றேன். புழு இதுல இருந்து தான் எடுக்கிறோம்.
புழு புழு எங்களுக்கு கிடைக்கிறதெல்லாம் இந்த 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 பகுதியிலேருந்து தான் கிடைக்குது. வேற எங்கேயும் நாங்கள் மண்ணெல்லாம் தோன்றது இல்லை.
மண்ணெல்லாம் தோன்றது இல்லை.
ஓடுற மீன் எடுக்கடா, இப்ப மீனை பிடிங்கடா, பருப்பு சாப்பிடுவோம்.
Done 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 done. என்னடா பண்றீங்க இவ்வளோ நேரம்? பிளாக் ஜுட்ஸோ ஒயிட் ஜுட்ஸோ
மீனை பிடிச்சி வறுத்த அப்புறம் சாப்பிட வருவோம்.
இப்படியே மீனை பிடிச்சி இவனை வறுத்து வர சாப்பிட்ற அளவுக்கு பிடிக்கிறானோ. இவ்வளோ நேரம் அந்த பக்கம் தானே நின்று இருந்த. அங்கே
இதனால எங்க பிடிச்சிட்டு இருந்தா நீ இந்த ஓடுறது தண்ணியிலேயே
செட்ராசுக்கு அந்த சைடு
என்ன புண்ணாகுது?
பாதி புழுவு அதுலேயே போயிட்டு
புழுவை கொல்றா நீங்க பறிச்சு பாவம்.
தள்ளி விடவாடா. டேய் டேய்,
பாதியில கட் பண்றான். ஃபுல்ல ஓரத்துல கட் பண்றான்.
என்ன அப்படியே தள்ளி விட்டீங்கன்னா அந்த போய் வாய்க்கால்ல.
வாய்க்காலையா?
டப்புனு இழுத்துடுவோம் உள்ள.
இதுக்கு அடியிலையா?
டப்புனு இழுத்துடுவோம்.
இதோ இங்க போது பாருடா.
சொல்லுங்க, நீங்க அந்த காட்டாதீங்க.
பெருதா இல்லையாடா கீழே?
நேரா போய் அந்தாண்ட முடிச்சிடலாம் கொட்டாயிட்ட.
ஓ என்டர்டைன்மெண்ட் ஜாலி போட்டு முடிச்சு
இதுதான் கெண்டை மீன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
இதெல்லாம் எதுக்கு குடிக்கிறாங்க?
அதுக்கு பிடிக்கிறதுக்கு இரநூறு தான் கெண்டை மீன்.
புழு
மீன் வியாபாரம் வச்சிட வேண்டியதாண்டா.
மீன் கடை வைக்கலாம்னு பிளான் போட்டுருக்காங்க. இந்த பேர மீன் சாரி மீன் பிடிச்சி
மாட்ட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் மாட்டி விட்டு தொங்க விட்டுருப்பா பாக்கிய.
டேய்
டியூப் மாதிரி தொங்க விடலான்னு பாக்குறியாடா?
இன்னும் கீழே இறங்கி வாப்பா தம்பி, இன்னும் கீழே.
ஒரு மணி நேரமா.
டேய் பைத்தியம்,
டேய் எப்படிடா அதுக்குள்ள இழுப்ப? கருப்பா இருந்தாலே அறுபி இருக்கும்.
போடுறா அதை சொல்லுங்க ஒழுங்கா ஃபர்ஸ்ட்.
டேய் உள்ள
புழு எடுங்க.
எதுக்குடா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஏ இங்கேருந்து கரெக்டாக பேக்ரவுண்டில் இது இருக்குடா, சூரியன். Done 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 done.
அதான் சொன்னேன், நம்ம அங்க இது த- தண்ணி இப்படி ஆடுது. அது அதனால மேல மேல விட்டுது. கடிக்கல பத்தியா? அந்த கடிக்கல வச்சா
என்ன இவ்வளோ என்னடா இவ்வளோ நேரமாடா புழுவ மாட்ற?
இவனுங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு சூத்துக்கு லாய்க்கு இல்ல. இந்த அளவுக்கு நல்லா பாரு, மீன் பிடிக்க வரானுங்க மீன்.
நரம்பு பெருசா இல்லையாடா?
வா டர்ப்பு மாமா,
ஆளுக்கு நூறுரூவா.
ஜோகி ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தா நைட் நைட் ஏன் கூப்பிட்டு வரலையாமே?
யாரோட பண்ணீங்க?
அன்னைக்கு லெக் எதுக்கு வலிக்குது எனக்கு? லெக்கு போட்டது வலிக்கல, லெக்கு போட்டு இவன் பின்னால போயிட்டேனா.
டர்ஃபில் விளாண்டது வலிக்குதான்.
நைட் எத்தனை மணிக்கு?
இது வர நம்புறோம்.
ஒரு பன்னெண்டு மணிக்கு.
என்ன கூப்பிடல?
நீ பன்னெண்டு மணிக்கு வருவியா?
பின்னாடியே சொல்லுங்க.
படத்துக்கு போறது கூப்பிட்டதுக்கு எங்க வீட்டுல ஒன்பது மணிக்கு மேல என்ன வெளியில விட மாட்டாங்கன்னு சொன்னாலும் உனக்கு பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டா வந்துருவேன்.
நான் வந்ததே இல்லையா?
அப்ப அன்னைக்கு படத்துக்கு கூப்பிட்டு வர மாட்டானா நீங்க?
எக்ஸாம் இருக்கு.
ஆளே இல்லாம தான் போய் எட்டு பேர் தான் போனாங்க.
யாரோட?
இதுதான் மதுரை பன் புரோட்டா வீடு.
நைட்டு பன்னெண்டு மணி இப்பதான் வரும்.
இப்போ வர மாட்டான்.
எக்ஸாம் வந்துட்டுல.
வேஸ்ட்ரா, ஸ்டோரேஜ் ஃபுல் பண்ணிருக்கடா நீ.
இப்ப கீர்த்தனா டான்ஸ் பேசணும்ல,
டக்குன்னு மீனை பிடிக்கிறானா அதை மட்டும் கட் பண்ணி
தம்பி கீழே இறங்கி வாடா. டேய் ஸ்டெப்பு கீழே
அந்த
எடுத்து.
இறங்குடா, இன்னும்
பையன் பிடிச்சான்னு வச்சுக்கோ,
டேய்
கீழே இறங்குடா. டேய்
ரெண்டு பேருக்கு எவ்வளவு அவமானம் தெரியுமா அது பையன்.
டேய் இறங்குடா கீழா.
என்னடா உள்ள போயிடுச்சு, மிதக்க வேண்டியது.
இரு இரு.
ஏ
ஏலே நீ ஏன்டா தூக்குற அதுக்குள்ள?
அதுக்குள்ளே எல்லாம் தூங்கணும், நான் பொறுமையாக இருக்கணும்.
சும்மா அப்படியே போட்டு வைங்கடா, இழுக்குண்டா நல்லா.
இன்னும் கீழே இறங்குடா தம்பி, கீழே இறங்குடா, கீழே இறங்குடா. ஒண்ணு இழுத்துட்டு போகாதடா, வாடா நம்ம குதிச்சுட்டோம்டா, கவலைப்படாதடா.
அங்கேருந்து குதிக்கிறான்டா, கவலையப்படாத.
ரெண்டு போட்டு தான்டா வச்சிருக்கேன், பயப்படாத.
ஏய் போடு போடு, இன்னும் பிடிக்கல பிடிக்கல.
விக்கிட்ட இருக்கு இவ்வளோ பெரிய கை இருக்கு அவன்கிட்ட இல்லை.
இல்ல இல்ல போற, ஏன்டா இருக்குல்ல இருக்காதடா.
விடு விடு, அப்படியே விடு, நீ சொன்னு விடு, நான் சொல்றேன்.
ஃபஸ்ட்டு அசைக்காதீங்கடா,
சொல்றப்ப நீ
ஏ
சும்மா சும்மா தூக்கி தூக்கி பார்த்துமா இருக்கா இல்லையான்னு.
ஏய் வந்துருச்சுடா.
விட்றா, நான் சொல்றப்ப நீடா.
இன்னும் லாங்ல போடுறாளே, லாங்ல போடுறா. உட்கார்றா, அப்படியே ஆட்டாம உட்கார்றா.
உட்கார்றா.
உட்கார்றா,
அசையாமல் உட்கார்றா. டேய் பின்னாடி உள்ளவன் பேசுறது
அப்படியே வை,
உட்காந்து உட்காந்து எந்திரா.
கேட்காதடா,
ஏய்
அப்படியே வை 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 வை.
ஏலே ஏன்டா அதுக்குள்ள ஏன்டா அவசரம்?
பொறுமையாக இருந்தா.
அது முள்ளு கொத்தே இல்லை, அப்புறம் கொத்துனாதான் கண்ணு தெரியுமாடா, நரம்பு ஆடும்டா. ஏன்டா தம்பி?
நரம்பு வேண்டாம்.
நான் அஞ்சாம் கிளாஸ் ஃபெயிலு, நீ பத்தாம் கிளாஸ் பாஸ், நீ தான் பெரிய ஆளு, பயப்படாத.
எங்கே கேட்ட மாதிரி இருக்க?
கமெண்ட் பண்ணுங்க.
எல்லாம் ஒரே காலேஜ் செட்டாக இருப்பீங்க உங்களுக்கு.
ம் என் கூட தான் படிக்கிறான் எல்லா இவ்வளோ.
இவனா இவனை இவனெல்லாம் பார்த்துட்டா சொல்றீங்க எல்லாம் ஒரே செட்டுன்னு.
எங்க கூட தான் படிக்கிறேன்.
இல்ல ஆட்ட ஆட்டினா இதாகும்.
தம்பி அங்கே
ஆ
ஒன்னும் இல்லை.
தரையிலப்பா, தரையில எப்படி மீன் வரும்? கொஞ்சம் உள்ள தள்ளி போட்டு இறங்கு கீழே, ஒன்றும் பயப்படாத.
நீ இங்க வேற புழுவே காணோம். தின்னுட்டா போயிட்டு.
அங்கிருந்து கையாலே பிடிக்கிறான். அதுதான் தூண்டிய போட்டுட்டு பிடிக்க ரொம்ப நேரமா தடுத்துட்டு இருக்கான்.
இருப்பா இருப்பா இருப்பா, சொல்றேன்.
ஏ சும்மா புழுவை போட்டீங்கனாலே பிடிச்சிருந்துரும்.
டேய் அவன் மூஞ்சிலாச்சும் விராண்டி விட்றாத.
அது தரையில கிடக்கல நவர்ல அடிச்சு போயிட்டு
நரம்பு பெருசா வாங்க வேண்டியதானா, இங்கேருந்து போட்டுருக்கலாம்ல.
சுத்துற மாதிரி வாங்கணுமாடா, அந்த அளவுக்குலாம் வாங்க.
நவருதுல உள்ள.
இருப்பா
இன்னைக்கு ஏதாவது ஜாலியா மாட்டிக்கிச்சா?
இல்ல இல்ல இன்னும் லாங்க போடு.
ஏய் ஒண்ணு கூட மாட்டலையாடா.
புரிஞ்சுட்டா?
லாங் போனா எங்களுக்கு ஆசையாடா, கவட்டை உள்ளே போட்டுருக்கணும்.
இல்லாத
அவ்வளோதான் இருக்கு.
கீழே இறங்க, தண்ணி உள்ள இறங்க
அப்ப இறங்கி தண்ணியில இறங்கு, தண்ணியில இறங்கு இந்த
இன்னும் லாங் போடு, இன்னும் லாங் போடு.
தண்ணி தம்பி தண்ணியில இறங்கு
ஸ்டெப்பு
நீ இறங்க வேணுமா?
தம்பி.
இறங்கு ரெண்டு ஸ்டெப்பு.
டேய் விக்கி நடடா, நாலு இன்ச்சு நடடா.
பேசிட்டே இருக்கீங்க வந்து ஏதாவது பண்ணுங்க.
ஹரி போடா,
யானை கம்பியை
எங்க
மீன் போடுறா போடா.
தம்பி, கீழே இறங்குடா, பயப்படாதடா, கீழே இறங்குடா.
இப்போ இவனை மீன் பிடிக்கிறானோ அதை நான் ரெக்கார்டு பண்ணுறேன்.
கீழே இறங்குடா கீழே இறங்குடான்னு எங்கிட்டு போயிட்டாங்க.
அது ஏன்டா மிதக்க மாட்டேங்க? இருக்கு.
அது மிதக்கிறதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும் போலயா. அது
புழுவே காலி.
புழு இல்லையாடா?
சின்னதா இருக்கா, ரொம்ப சின்னதா.
சூர்யா சூர்யா வீட்டுல நிறைய புழு இருக்கும். சூர்யா கடி
ஏன்
சூர்யா நம்ம வந்து சொல்லி தருவாங்க எப்படி பிடிக்கிறேன்னு.
புழு இல்லாமல் சும்மா போடுறா.
பொய் புழுவோட நல்லா
டேய்
நம்ம ஐயர் ஐயங்கார்கிட்ட அடிச்சு புழு வாங்கி கொடுப்போம்.
புழு இல்லாம எப்படி புது மெத்தடா வச்சிருப்பியா?
இப்போ புழு வச்சே பிடிக்க மாட்டோம்.
டர்ஃபு கட்டுங்க போவோம் நம்ம.
ஹரி என்ன சொல்லுவேன், ரூபா போகும்
இல்ல எந்த உள்ள பசங்க
ஒரு மணி நேரம் கட்டிடலாம்
அது ஃப்ரீயா அழைச்சிட்டு போறாடி, அவளாச்சும் காசு கொடுத்துருவாடி.
இதுக்குள்ளே போட்டு வச்சிருவோம்.
ஒரு மணி நேரம் விளாடுவான், என்ன பேட்டிங் கொடுக்க மாட்டானோ அதுலேயும்.
சும்மா போயிட்டு அப்ப யாரு எல்லாரும் கிரிக்கெட் அடிக்க பண்ணலாம், ஏன் வரல
கிரிக்கெட்டா?
ஆ
கிரிக்கெட் விளாடுறதுக்கு?
பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டா கிரிக்கெட் விளையாட.
எல்லாரும் கிரிக்கெட்டே கத்துக்கிட்டா பாக்கி ஸ்போர்ட்ஸ் எல்லாம் யாரு
அவன்லாம் கூப்பிட்டாடி, குண்டிக்கெல்லாம் அடிச்சான் நான் ஆகாசு அதான் வரல. நானா நிறைய மறந்துட்டேன்.
என்ன கூப்பிட்டுருந்தா வந்திருப்பேனடா.
சும்மா தான் இருப்பேன்னு நினைச்சிட்டேன். ஆளே இல்லாம போயிடலடா. எட்டு ஒன்பது பேர் ஒருத்தர் டபுள் சைடு போட்டு
புடிச்சாண்டா விக்கி அந்த
கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேனே.
கீழே விழுந்துருச்சுடா.
நீ புடிப்படா, உனக்கு தெரியும் எனக்கு. அவன் புடிச்சாடா.
நீ பிடிக்கிற நீ சமைச்சு சாப்பிட்றோம்.
நீங்க பேசுவீங்க பேசிக்கிட்டே.
ரெண்டு பேரும்
புரியா?
அது கருவன் இங்க உட்கார்ந்தானா பேசி.
ஒரே ஒரு தூண்டிலா போடுங்கடா. இல்லனா ஏண்டா ரெண்டு ரெண்டு நரம்பையும் ஒண்ணாக்கி மேல இருந்து ஒரு தூண்டிலா போடலாம்ல.
அங்கேருந்தா
எந்த ஊரா அவன் புடிச்சிருவான்டா.
இந்த இடத்துல நிறைய வருதுடா.
பொரிய எடுத்து மேலே போடுங்கடா.
அது எப்படியோ அரை கிலோ
ஐயா ஆகாஷ் சை.
பாசினா பட்டு பட்டு அது இல்ல, இறங்கி போடணும். மீன் அங்க கடிக்கிறது அவ்வளோ மீன் நிற்கிது. உங்கள்கிட்ட நான் சொன்னேன், அங்க இறங்கி
மயில பிடிப்பான். ஒரு மீனை பிடிச்சா நான் ஐநூறு ரூபா பணம்
வேட்டைக்கு கரெக்டா
ஐயோ, என் வாய் விடிய விடிய உட்காந்து காசா
இந்த மீன் பிடிக்க கூடாதம்மா, அடுத்த பிறகு பெருசா பிடிக்க.
ஒரு மணி நேரம் அப்படியே வலைய வச்சுட்டு போவோம், திரும்ப வலைய எடுத்துட்டு வந்துருவோம்.
வாங்க.
ஒன்பது மணிக்கு ஒரு போட்டோ போட்டுட்டு அங்கே வந்து
நேத்து நல்ல வேளை நீங்க வந்தனால தண்ணி குடிக்கல தப்பிச்சிட்டேன்.
லைட்டாக அப்படியே வலைய வச்சுட்டு போவேன்.
ஆமா.
போயிட்டு திரும்ப வந்து அடுத்த கோட்டை போடுறதுக்குள்ள
போர் அடிக்குதா மீன் பிடிக்க பிளான் பண்ணது. காலைல அவனுக்கு அடிக்கணும், எடுக்கல யாருமே எடுக்கல.
அடிச்சியா
உனக்கு நேற்று அடிச்சான் டீ குடிக்கா எடுக்கல. நீ போன சரி எடுத்திருக்க வேலையா இருப்பாரு அண்ணன்.
இப்போ அந்த இடத்துல
ஸ்டோரேஜ் ஃபுல் பண்ணணும் உனக்கு.
எல்லாரையுமே இதில் போடுறோம்.
ஏன்டா அவன் புழு பண்றதை ஏன்டா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க?
ஆமாண்டா விக்கி, என்னடா பண்ற?
கழுவ போறோம்.
கழுவுறியா? டேய் அங்கே போய் பாத்ரூம் இருடா, எல்லாம் வந்துரும்டா எல்லாம். பாத்ரூம் இரு, அங்கே எல்லா மீன் வரும், அதை வச்சு பிடிச்சிருங்க.
காலு போதும், இப்ப காலை விட்டு விட்டு
ஸ்டோரி போடுவோமா? எடுத்து போட்டோ எடுத்து நல்லா.
எல்லா மீனும் வந்துரும் காலை விட்டு உள்ளார விட்டீங்கன்னா.
இல்ல இல்ல அப்படியே செத்து செத்து மிதக்கும் அப்படியே.
மீன் வருதுன்னு எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க?
இறங்கு இறங்கு புதிய அப்படின்னு
ஒரு நாள் போவோம்.
நாளைக்கு தஞ்சாவூர் போறோம்.
டேய் இங்கே கூட இருக்குடா மீன், இந்த இடத்துல இருக்கு பாருடா. டேய் டேய் விக்கி, டேய் இந்த ஓலை இருக்கு பாருடா பத்து மீன். டேய்
வீடியோ ஏன்டா இங்க எடுக்கிற? அங்க இருடா.
லூசு டேய் தம்பி விக்கி, டேய் இங்கே இருக்கு பாருடா ஒரு பத்து மீன். இதுக்குள்ளே போடுறா வந்துரும்டா. இங்கே இந்த இடத்துல இருக்கு.
நான் எப்படி உள்ள வரேன்?
இவ்வளோ தூரம் நடக்க முடியாதா? இங்கே தான்டா இருந்துச்சு இப்போ இவ்வளோன்னு. வெள்ளை பண்ணி இங்கே வாடா, இங்கே வந்து போடுறா.
இது மாதிரி தூண்டிலாம்
ஓரத்தில் தான் இங்கே ஒரு ஒரு மூணு மீன் இருக்கு பாரு. இங்கே வாடா. இந்த ஓலை இருக்கே வழி, அந்த கருப்பு சட்டி வழியாவா மாட்டிக்கொள்ள இங்கேயே நிற்கிது பாரு மீன்லாம். நம்மளுக்கு மேலேருந்தே தெரியுது பாரு மீன்லாம்.
கீழே அடிகள் கை பெருசாக இருக்கும், மேலே இருக்க குச்சி வந்து நைஸாக இருக்கும்.
உங்க வீட்டுல நான் ஒரு பால் நடத்தி நம்பிக்கையில போட்டுட்டு
அதெல்லாம் அழைச்சிக்க அது வேற விஷயம்.
அதெல்லாம் அப்படி. இப்போ ஏன்டா இதில் அரை மணி நேரம் உட்காந்து நூறு ரூபாய்க்கு காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு ரெண்டு கோட்டை அடிக்கிற காசு
இழுக்கலடா, நான் இழுக்கிறேன், அது இழுக்கல.
ஒன்றும் இல்லை, காலையில தப்பு புடிங்க வச்சுக்க நீடாமலாம் இரநூறுவாய்க்கு வாங்கினீங்கன்னா அவ்வளோ வின்னு.
டே டே டேய் இங்கே விடவே மாட்டேங்கடா. இந்த உள்ள போகுது பாரு நாலு மீன் மாட்டி. டேய் ஆனால் இவ்வளோ தூரம் வராதோ? இதெல்லாம் குட்டி மீனாடா, மாட்டாதுங்களோ?
நூறுரூவா தரேன்.
நூறுரூவாய்க்கு வாங்குவோம்.
இன்னொரு நூறுரூவா போடு ஒரு கிலோ.
விக்கி குர்றா, இங்கேருந்து அது மாட்டு போகுமா போகாதடா? அந்த நூல் நூல் இவ்வளோ தூரம் போகுமா போகாதா?
ஏ வேணுமாடா தம்பி இது உனக்கு?
ரெண்டுமே வேணாமா? இந்தா மரத்திலே போட்டுக்கிறேன்.
இப்படி ஆயிட்டு
காலம்புரியா அதெல்லாம் சொன்னேன் ஏன்டா?
அவர் இழுத்து தட்டிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மீன் வந்திருக்கு இங்கே இருக்குடா. ஆனால் அவ்வளோ தூரம் போகாது போலியே.
இந்த ஒரு போட்டோ பாரு.
சின்ன முள்ளா வாங்கணும்டா, அப்பதான் மாட்டுமா.
இல்லையா அந்த நான் தான் சொன்னேன்னா புழு வெள்ளை
காட்டு எவ்வளோ பெருசு
அங்கே போடுறா ஒன்று மாட்டிக்கொண்டா. அங்கே ஒரு மூணு மீன் இருக்குடா கன்ஃபார்மாக. இன்னும் இவ்வளோ மீன் இருக்குது அந்த இடத்துல.
ரொம்ப குட்டியா இருக்குடா, அது வாயே பத்தாது போலடா.
பாட்டு தான் நல்லா இல்லை.
புழுவே இல்லை.
அது புழுவே இல்லையா? புழு இருந்தால் மாட்டிக்கொண்டா. அவ்வளோ மீன் இருக்குல்ல.
புழுவே இல்லை.
புழு டே, அதில் புழு இருக்கா? இதில் இருக்கா புழு? இப்போ போட்டு விட மாட்டிக்கும். நாங்கள் இருக்க அஞ்சு மீனில் ஒன்று மாட்டிதான். பிடிக்குதுடா பிடிக்குதுடா, எல்லாம் பிடிக்குதுடா. ஏன்டா அதுக்குள்ளே தூக்குற?
பாரு, அது புழு இல்லை.
சரி போடு, அதுங்க இருக்கிறதே நாலு இடம் தான் அது.
இழுத்து அந்த கொக்கிட்ட மாட்டி விட, அந்த சார்பா இருக்குல்ல, அது அதுகிட்ட மாட்டி விடு. இப்போ திங்க மாட்டிக்கும்.
அட பைத்தியம், வேற எவனோ எனக்கு மென்ஷன் பண்ணி இந்த வீடியோ வீடியோ எடுக்கிறேன், எடிட் பண்ண தெரியுமா அந்த மாதிரி?
அப்படி, அப்படி, அப்படி மாட்டி விடு. வெறும் இருமை போட்டா நான் என்ன லூசாடா?
அதுக்கெல்லாம் எதுவும் தெரியாது.
தண்ணி மேல ஃபர்ஸ்ட் போதை
புழு இல்லையாடா? சும்மா
போதை ஏத்தணும் அங்க குரு.
ஓடியா கத்திக்க மாதிரியா?
வேண்டா, புழு இல்லையாடா?
தண்ணி மேலேயே போதையா
சொல்லு.
இல்ல, அந்த கவர்லாம் ஒரு நேரம் சின்னதா கிடக்கு.
இல்ல அப்படியே கண்ணுல மாட்டிக்கிட்டு அப்படியே இழுத்துருமா.
எல்லா மீனும் திங்குதுடா.
ஓடுற மாதிரி தண்ணி எடுத்தா கூட நல்லா இருக்கும்டா.
நவுறா கையை நவுத்துறா.
அப்புறம் எல்லாம் பிடிக்குது பத்தியா? பிடிக்கிட்டோம்டா ஒரு நிமிஷம் பாட்டுறா. வெறும் அதுல தான் ஒண்ணுமே இல்லையே பிடிச்சி தின்னுட்டு போறதுக்கு.
தின்னுட்டு போயிடண்டா. இருக்குடா புழு.
பேசிக்கிட்டே இருக்காங்க.
குடு, நான் பிடிக்கிறேன் பாரு.
வயசான
இரு, இழுத்து விட்றா.
இழுத்து விட்றேன். மீன் பிடிக்கிறதுக்குன்னு ஒரு கலை இருக்கு. இருக்குடா.
நீயே மாட்டிக்க, நீயே மாட்டி பிடி. மாட்டி தருவாங்க, பிடிச்சிக்க போகிறாங்க.
பேண்ட்டை வந்துட்டு உட்காந்துன்னு வச்சுக்கோ, நிறைய பிடிக்கலாம்.
கொடு. இது போகுமா கீழ் வரையும்?
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
மீன் பிடிக்கிறோம். என்னடா கீழே வரையும் போல.
நானும் இப்படியே விழுந்துருவேன் அப்படியே.
ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துரும், பயப்படாத.
காசு செலவு. போடலை எனக்கு கடைசி வரைக்கும் புழு பெருசு.
ஏன்டா?
டியூப் மாதிரி சொல்லக்கூடாதா? சைடுல இப்படி குத்தி விடணும்.
வேலன் வேலன் போட்டுறவா?
கவருங்கடா, அதுல இருந்துச்சு.
போட்டுறவா?
போட்டுறாங்க பொத பொதன்னு.
மூணு சொல்ல போட்டுறேன்.
அடிச்சுட்டே கிடக்கும் ஒரு எடுத்துக்கிட்டே இருக்கான் பாரு.
துணி சும்மா அங்க வச்சுட்டோம். வேலன் போட்டுறவா?
எடுத்துக்கிட்டே இருப்பான்.
போடவா? நீ தானே போட.
ஒரு அந்த புழு மே
ஏய், அந்த கவரை போட்டு
துல்லே துல்லே.
போடுவாங்க. போட்டோம்னா அப்படியே கொச கொசன்னு அதுலயாவது
துல்லே துல்லே.
கடுப்பா இருக்கு.
கஷ்டம்டா.
ஆரம்பத்திலே நீ வந்து இங்கே போட்டிருந்தா மாட்டிருக்கும்டா அவ்வளோது.
ம்.
ஒரு நாலு அடி தாண்டி.
ஓ, இங்கே.